நீங்கள் கேட்கவிருப்பது Mouna Yuddham. எழுதியவர் Infaa Alocious. ஒலி வடிவில் பூங்குழலி. Mouna Yuddham பகுதி 1. பார்வைகள் பேசும் மொழியில், ஜாடைகள் பேசும் அழகில் உன் மௌனம் கூட மொழியாய். 100 கிலோமீட்டர் வேகத்தில் அந்த ஹாஸ்பிட்டலின் வளாகத்தில் நுழைந்தது அந்த BMW car. வேகத்தை குறைக்காமலேயே கதவை திறந்து கார் அங்கிருந்த தூணில் மோதுவதைக் கூட கவனிக்காமல், தனக்கு அடிபடும் என்ற உணர்வும் இல்லாமல் குதித்து விழுந்து எழுந்து ஓடினான் நம் கதையின் நாயகன் ராம், ரகுராம். அங்கிருந்த செக்யூரிட்டி அவனை தடுக்கவில்லை, திட்டவில்லை, எதுவும் செய்யாமலேயே தம்பிக்கு அடிபட்டிருக்குமே, அதையும் கவனிக்காம இப்படி போறார், அப்படி என்ன அவசரம்? அதுவும் ராம் தம்பி மாதிரி இருக்கு, இவர் எப்ப ஊர்ல இருந்து வந்தார்? அவருக்கு தெரிஞ்சவங்க யாராவது இங்கே உடம்பு சரியில்லாம சேர்ந்திருக்கிறாங்களா? எப்பவுமே நிதானமாயிருப்பாரே. யோசனையுடன் அவன் நிறுத்திச் சென்றிருந்த காரை, மன்னிக்கவும், இடித்துத் தள்ளிவிட்ட காரை டிரைவர் உதவியுடன் மீட்டு நிறுத்தும் முயற்சியில் இறங்கினார். உள்ளே சென்ற ராமோ குறுக்கே வந்த ஸ்ட்ரெச்சர், நர்ஸ், டாக்டர்ஸ், ஆட்கள் அனைவரையுமே இடித்துத் தள்ளிவிட்டு ஒரே மூச்சாக ஐசியூக்குள் புகுந்தான். அவனை யாரும் எதுவும் சொல்லவில்லை. ஆச்சரியமாகவே பார்த்தார்கள். ராமா இப்படி என்ற ஆச்சரியம் மட்டுமல்ல, இப்படியாகிவிட்டதே என்ற சோகமும் அவர்கள் கண்களில் தெரிந்தது. மாடிப்படிகளை இரண்டு இரண்டாக தாவியவன் நேராகச் சென்று ஐசியூவின் கதவை தள்ளித் திறந்து யாரின் அனுமதியின்றி உள்ளே நுழைந்தான். அங்கே ஒரு கட்டிலைச் சுற்றி 4-5 மருத்துவர்கள் நின்றிருக்க, அந்த படுக்கையில் படுத்திருந்த நோயாளியின் உடலில் இனி குத்துவதற்கு எந்த இடமுமே பாக்கியில்லை என்ற நிலையில் படுத்திருந்த அந்த நோயாளியை பரிசோதித்துக் கொண்டிருந்தனர். அனைவரின் முகங்களிலும் கவலை மண்டிக் கிடந்தது. அவர்கள் யாரையுமே சட்டை செய்யாமல், ஜெய், நான் வந்துட்டேன்டா சொன்னவாறு மருத்துவர்களை விலக்கிவிட்டு ஜெய் என்று அழைக்கப்படும் ஜெய்ராமின் அருகில் சென்றான். உடம்பு முழுக்க கட்டுகளும் அவன் உயிரைக் காக்க பொருத்தப்பட்டிருந்த உபகரணங்களையும் செயற்கை சுவாச கருவிகளையும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு தன் இரட்டை சகோதரனான ஜெய்யை கண்ணீர் பார்வையை மங்கலாக்க இதயம் பிளக்கும் வலியுடன் பார்த்தான் ராம்.
படுத்திருந்த ஜெய் இவன் வரவுக்காகவே காத்திருந்தவன் போல கண்களைத் திறந்து அவனை பார்த்தான். அவன் இதழ்களில் புன்னகை அரும்பியது. வாராம். இயலாத நிலையிலும் தன் சகோதரனைக் கண்ட மகிழ்ச்சி அவன் கண்களில் தெரிந்தது. வந்துட்டேண்டா, உனக்கு எதுவும் ஆகாது, நீ நல்லாதான் இருக்க, உனக்கு நான் இருக்கேண்டா சொன்னவாறு அவன் கையை பிடித்துக் கொண்டான் ராம். எனக்கு தெரியும் நீ வருவன்னு. எனக்கு ஏதாவது ஒண்ணுனா நீ வராம இருப்பியா? கேட்டவாறு சோபையாக சிரித்தான். டேய், இனிமேல் இப்படி பேசனா நானே உன்ன. இல்லடா, நீ பேசாத. டாக்டர், நீங்க சொல்லுங்க, அவனுக்கு பயப்படுற மாதிரி இல்லன்னு சொல்லுங்க. ஜெய்யை விட்டு மருத்துவர்களிடம் கேட்டான். அவனது கேள்விக்கு பதில் சொல்லும் நிலையில்தான் யாரும் இல்லை. ராமின் தோளை அவனது நண்பன் பரத் அழுத்தினான். அவனது அழுத்தத்தில் அவன் முகத்தை நிமிர்ந்து பார்க்க அவன் பார்வை சென்ற இடத்தைத் தொடர்ந்தது ராமின் பார்வை. அங்கே ஜெய்யின் இதயத் துடிப்பை காட்டிய கருவி தாறுமாறாக எகிறிக் கொண்டிருப்பதை காட்டியது. சட்டென பார்வையை விலக்கி ஜெய்யை பார்க்க அவன், நான் என்னோட நிமிஷங்களை எண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும் திணறி பேசினான். அப்படியெல்லாம் எதுவும் இல்லடா அவனிடம் சொல்லிவிட்டு மருத்துவர்களிடம் திரும்பினான். ஏன் எல்லோரும் இப்படி மரம் மாதிரி நிக்கிறீங்க? ஏதாவது செய்யுங்க. பரத், நீயாவது ஏதாவது பண்ணுடா. அவன் கைகளை பிடித்து கெஞ்சினான். ராமின் கெஞ்சல் அனைவரின் கண்களையும் குளமாக்கியது. ஜெய்யின் உயிரை பிடித்து வைக்கும் சக்தி அங்கே யாருக்கும் இல்லை என்பது அவர்களின் பார்வையிலேயே தெரிந்தது. ராம், இங்கே பார், எனக்கு நேரம் ரொம்ப கம்மியா இருக்கு. அதுக்கு முன்னாடி நான் செய்ய வேண்டியதை செய்தே.
Sample complete. Ready to continue?